இது ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி என் கவனத்தில் வந்தது. 16 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க, 14 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க தோராயமாக 1700 குழந்தை தற்கொலை பண்ணிட்டாங்க நம்ம நாட்டில் ஒரு வருஷத்தில். 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க 9000க்கு மேலே தற்கொலை பண்ணிட்டாங்க. எப்போ நம்ம குழந்தை தற்கொலை பண்ணிக்க ஆரம்பிக்கிறாங்களோ அப்போ நமக்கு புரியணும், நம்ம சமூகத்தில் நாம் ஏதோ அடிப்படையே தப்பாக நடந்திருக்கிறோம். இல்லைன்னா குழந்தை என்னத்துக்கு உயிரெடுத்துக்கணும்னு உணர்வு வரணும். நம்ம நாட்டில் ஆயிரக்கணக்கில் நம்ம விவசாயி தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஏதோ அவனோட விதியை நினச்சிட்டாங்க எல்லாருமே. தேவையானது அந்த அளவுக்கு நடக்கலை. எப்போ நம்ம வீட்டில் நம்ம குழந்தையே தற்கொலை பண்ணிக்க ஆரம்பிக்கிறாங்களோ இப்போ நமக்கு புரியணும், நாம் அடிப்படையே புரியாமல் சமூகம் நடத்திருக்கிறோம் கொஞ்சம். இதனால் நான் என்ன நினச்சேன், அந்த நாள் ஒரு 10,000 ஸ்கூலில் என்னால் யோகா ரொம்ப எளிமையான ஒரு முறை உபயோகான்னு சொல்லுவோம் இதுக்கு, இது சொல்லிக் கொடுக்கணும்னு நான் நினச்சேன். அந்த நாளில் 10,000 ஸ்கூலுன்றது ஒரு பெரிய ஒரு இதாக தெரிஞ்சது நமக்கு. அதுக்கப்புறம் இந்த 8-9 ஸ்டேட்ஸ்க்கு போய் நான் எல்லாமே சீஃப் மினிஸ்டர்ஸு, எஜுகேஷன் மினிஸ்டர் எல்லாம் மீட் பண்ணேன். அவர் எல்லாமே ரொம்ப உற்சாகமாக இதில் ஈடுபடணும்னு ரொம்ப இதாக வந்தாங்க. இப்போது 30,000 ஸ்கூலுக்கு மேலே அதிகமாக போயிருக்குது, இன்னும் போயே இருக்குது. இது ஒரு 45,000க்கு மேலே நாம் டீச்சர்ஸ் தயார் பண்ணி அவர் இந்த ஸ்கூலில் இருக்கிற டீச்சர்ஸுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. குழந்தைக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கல. எதுக்கானா இது ஒரு நாள் சொல்லிக் கொடுத்து ஒரு நாள் யோகா இல்லை. இது ஸ்கூலில் டெய்லி நடக்கணும் 20 நிமிஷம். ரொம்ப எளிமையான ஒரு ப்ரொசீஜர் இது. இது செஞ்சால் உடலில் ஒரு சமநிலை, மனத்தில் ஒரு சமநிலை, குழந்தையோடைய ரசாயனத்திலேயே ஒரு மாற்றம் நாம் கொண்டு வர முடியும். இதனால் ஒரு சமநிலையான ஒரு மனநிலை நாம் உருவாக்குனா இந்த மாதிரி அசிங்கமான ஒரு நிகழ்ச்சி, குழந்தை தற்கொலை பண்ணிக்கிறதுன்றது ரொம்ப அசிங்கமான நிகழ்ச்சி நம்ம சமூகத்தில். நாம் எந்த மாதிரி ஆளாக இருக்கணும், நம்ம குழந்தை உயிரெடுத்துக்கணும்னு உணர்வு வந்துச்சுன்னா நாம் எந்த மாதிரி இருக்கணும். நாம் ஏதோ நல்லது செஞ்சுருக்கோம்னு நினச்சிக்கலாம் நாம், ஆனால் நாம் தெரியாமல் ராட்சசனாக நடந்திருக்கிறோம். அதுக்கு தானே குழந்தை தற்கொலை பண்ணிக்குது.
இது மாற்றணுன்னா நம்ம கல்வி முறையில் அடிப்படையான மாற்றங்கள் கொண்டு வர தேவை இருக்குது. அது எல்லாமே ஒரு நாளில் ஆகாது. இப்போதைக்கு ஒரு யோகான்றதுனால அவர் வாழ்க்கையில் கொண்டு வந்தால் அவனுக்கு எந்த விதமான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு ப்ரெஷர் வந்தாலும் அதை தாண்டி போகிறதுக்கு ஒரு கருவியனால அவன் கையில் இருக்கும். இதுக்காக யோகா. கல்வின்றது உருவாக்குனது கற்றுக்கணும், புரிஞ்சுக்கணுன்றதுக்காக, மார்க் வாங்கணுன்றதுக்காக இல்லை. இது நமக்கு புரியாமல் போயிடுச்சுன்னா கல்வியுடைய நோக்கமே கெட்டு போச்சு. கல்வி என்னென்னா கற்றுக்கணும், நாம் புரிஞ்சுக்கணும். அதுக்கு பதிலாக மார்க் வாங்கணும். மார்க்குன்னு என்னென்னா அவனுக்கு 50 வந்தால் நமக்கு 60 வரணும், அவனுக்கு 60 வந்தால் நமக்கு 70 வரணும், இப்படியே போயே இருக்குது. இப்போது 98% வரலைன்னா நீங்கள் எதுவும் பிரயோஜனம் இல்லை. இது ரொம்ப கఠோரமான ஒரு ஸ்டாண்டர்டு. இது இதனால் குழந்தை வளர மாட்டாங்க, புரிஞ்சுக்க மாட்டாங்க. சும்மா ஏதோ ஒன்று எக்ஸாமினேஷன் டைமில் 4 விஷயம் நான் வச்சு அங்கே வாந்தி பண்ண மாதிரி பண்ணி வந்துட்டா எக்ஸாமு முடிஞ்சு போச்சு. இந்த நோக்கம் நாம் கொஞ்சம் விடணும். அப்போ தான் கல்விக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. அடிப்படையான மாற்றங்கள் நம்ம கல்வி முறையில் வர தேவை இருக்குது. இதை நாம் கொண்டு வரலன்னா ஒரு தனி மனிதன் முன்னேற்றமாக போக முடியாது, நாடு முன்னேற்றமாக போக முடியாது. இப்போது நம்ம நாட்டில் புரியுது, படித்தவங்க ரொம்ப இருக்கிறாங்க, திறமைக்காரமாக இருக்கிறவங்க ரொம்ப இல்லைன்றது இப்போ புரிஞ்சுட்டு நாம் இப்போ ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு ஒரு மினிஸ்ட்ரி பண்ணுறாங்க. இப்போ திறமை இல்லாத கல்வி எதுக்குன்னு கேட்குறேன். திறமை வளர்த்துற மாதிரி இருந்தால் தானே கல்வி. திறமை வளர்த்தாத கல்வி வச்சு என்ன பண்ண போகிறீங்க? சும்மா நானும் படித்தேன்னு எனக்கிட்டேயோ மார்க் இருக்குது, நாமே எழுதிக்கலாமே நெத்தி மேலே 100% வந்துருச்சு எனக்குன்னு. இந்த மார்க்குன்றது விடணும். ஆனால் யோகத்தினால ஒரு குழந்தை சமநிலையான கூர்மையான மனம் உருவாக்க முடியும். இந்த கூர்மையான மனம் சமநிலையான மனம் இருந்தால் வெற்றிகரமாக நடப்பானா? கட்டாயமாக. எதிலே கை வச்சாலும் வெற்றிகரமாக நடக்கணும்னா உடல் மனம்ன்றது சமநிலை இருந்தால் தானே.